ஆக்சுவலாக வந்து பப்பாளி பண்ணணும்னா பண்ணணும் முடிவு பண்ணாவே வயலை சுற்றி மக்காசோளத்தை வந்து சுற்றி ஊனிட்டு, மக்காசோளமோ இல்லை ஆமணுக்கு இதை சுற்றி ஊனிட்டு ரெண்டு மாதம் அப்புறம் பப்பாளி நட சொல்கிறாங்க. இப்படி வைக்கும்போது மூணு மாதத்துக்கு பப்பாளியுடைய வைரஸ் அந்த ஸ்டார்டிங்கில் அந்த வெஜிடேட்டிவ் ஸ்டே ஸ்டேஜ் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிற நோய்களை வந்து கட்டுப்படுத்துதான்.
சப்போட்டாவில் இன்டர் கிராப்பாக பண்ணுறாங்க, சாத்துக்குடியில் பண்ணுறாங்க, எலுமிச்சையில் பண்ணுறாங்க, எல்லா பழ பல வகை மரங்கள்லையும் வச்சுருக்காங்க. மர வகை இப்போ தென்னையில் ஊடு பயிராக பண்ணலாமா, இல்லை வேலை ஒரு வேளை நம்மளுக்கு வந்து பாக்கில் இருக்குது, பாக்கில் இன்டர் கிராப் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
பாக்கு வச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுது, சின்ன செடியாக தான் இருக்குது, அதில் உள்ள வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
ஒரு வருஷம் இருக்குது சின்ன செடி, அதில் வைக்கலாம் வைக்கலாம் தாராளமாக வைக்கலாங்க. ஈல்டிங் வந்து நம்ம சொல்லக்கூடியது தனிப்பயிராக மேஜர் கிராப்பாக பண்ணிங்கன்னா தான் நம்ம சொல்லக்கூடிய அளவிதங்கள் வந்து இது எடுக்க முடியும், ஈல்டிங் எடுக்க முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு fifty fifty to sixty percentage தான் எடுக்க முடியும். இதுக்கு செலவினங்கள் உங்களுக்கு அது கூடுதலாக இருக்கும். தென்னைக்கு ஒரு உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும், இதுக்கு ஒரு உரம் கொடுக்குற மாதிரி. இதுக்கு மாற்று உரங்கள் நிறையா இருக்குது. தென்னைக்கு வேறு, நம்மளுடைய பப்பாளிக்கு வேறு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் அந்த தன்மை அறிந்து சூழல் அறிந்து நம்ம கொடுக்குறது சிறப்பு.
கண்டிப்பா ராஜா, ரொம்ப தெளிவா வந்து ஒரு ஊடு பயிருக்கு இது வந்து ஒரு சிறப்பான பதிவு. என்னென்ன பயிர்களை வந்து பயிரிடணும், என்னென்ன பயிர்கள் வந்து பதிவு பயிரிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கு. அந்த புரிதல் வந்து பப்பாளி விவசாயிகள் பயன்படுத்தி அதை பயனடையுமாறு இந்த ஒரு பதிவுல மூலமா கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் விவசாயம் நான் பப்பாளி நாற்று பண்ணையில் தான் இருக்கோம். சார் நம்ம கூட இருக்கார். பப்பாளி பற்றிய நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதை பற்றி ஒரு தெளிவான பதிவாக இருக்க போகுது. சார் வணக்கம்.
வணக்கம், இது doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாட்டு பண்ணைக்கு வந்திருக்கிறோம்.
பப்பாளியில் வந்து ஊடு பயிர் ஊடு பயிர்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. பல வகை மரங்களில் பல்லாண்டு பல வகை மரங்களில் நம்ம கொடுக்கறது மூன்று ஆண்டுகள் கொடுக்குற மரங்களாக இருக்குது. அதில் ஊடு பயிராக என்ன சிறப்பாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு பயிராக பண்ணக்கூடியது ஆமணக்கு ஆமணக்கு அதுக்கு அடுத்தது மக்காச்சோளம்.
ஆக்சுவலாக வந்து பப்பாளி பண்ணணும்னா பண்ணணும் முடிவு பண்ணாவே வயலை சுற்றி மக்காசோளத்தை வந்து சுற்றி ஊனிட்டு, மக்காசோளமோ இல்லை ஆமணுக்கு இதை சுற்றி ஊனிட்டு ரெண்டு மாதம் அப்புறம் பப்பாளி நட சொல்கிறாங்க.
ஓகே, சிறப்பு சார்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு விவசாயிகள் கையில தான் இருக்கு. இப்படி வைக்கும்போது மூணு மாசத்துக்கு பப்பாளியுடைய வைரஸ் அந்த ஸ்டார்டிங்ல அந்த வெஜிடேட்டிவ் ஸ்டே ஸ்டேஜ் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிற நோய்களை வந்து கட்டுப்படுத்துதான்.
இப்போ வந்து நம்ம பார்டர் கிராப்பாக பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அதுலேருந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் அது நல்லா வளர்ந்த பிறகு நம்ம வந்து நடவு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இதனால் வந்து உங்களுக்கு நிழலடி வருது, இதனால் ம வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கண்டிப்பாக வராதுங்க. அது நோய் தாக்குதலை வந்து அதுதான் முதல்ல வந்து முதல் நிலை நோய் தாக்கமே அது அந்த பயிரில் தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர் கிராப்பாக என்ன பண்ணலாம், பப்பாளியில் இன்டர் கிராப்பாக பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா செண்டு மல்லி தான் சார் சிறப்பான ஒரு விஷயமா சொல்லலாம். நம்மளே ரீசெண்டாக வந்து சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டைன்ற ஒரு இடத்துல வந்து சார் ஒரு சார் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அவரது வந்து பதிவு பண்ணி செண்டு மல்லி பப்பாளியில் நம்ம இப்போ பாப்புலராக இருக்கிற ஒரு வெரைட்டியில் அதில் வந்து பண்ணியிருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக செண்டு மல்லி வச்சுருந்தார். அதுலேயும் ஒரு வருமானத்தை அவர் ஈட்ட ஈட்ட முடிஞ்சது
கண்டிப்பா நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்குள்ளே அது வந்து நல்ல வருமானம் பார்த்துக்கலாம்.
ஈட்ட முடிஞ்சது. அவரும் வந்து ரிட்ஜ் போர்ட் பண்ணியிருந்தார், அந்த மேட்டுப்பாத்தி முறையில் பண்ணியிருந்தாருங்க சார்.
ம்.
அது வந்து சிறப்பாக இருந்தது. ஸோ அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து. உளுந்து வந்து ஒரு சிறப்பான பயிர், அது கூட நம்ம பயிர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள்.
அதே போல என்னென்ன நோய்கள் வரக்கூடிய பயிர்களை வந்து அவங்க தவிர்க்கணும், இது தெரிஞ்சுக்கிட்டா விவசாயிகளை கண்டுபிடிச்சிருவாங்க.
சார் நோய்கள் தவிர்க்கக்கூடிய பயிர்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர் கிராப்பை வந்து அரசாங்கமே என்ன சொல்கிறாங்கன்னா தக்காளி, மிளகாய், முள்ளங்கி அதெல்லாம் பயிர் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் தான் இப்போ அதிகமான வைரஸ் தொற்றுக்கள், வைரஸ் நோய்கள் வருது. அதனால் இது தவிர்க்கிறது ரொம்ப சிறப்புன்றதை நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். இன்னொரு விஷயம், டாக்டர் விவசாயத்தில் வழியாக இந்த விஷயத்தை சொல்லிக்கிறது, கொடி வகை பயிர்களை வந்து அந்த தோட்டத்தில் பயிரிடக்கூடாது. நம்ம வந்து சார் சும்மா பார்டரில் போட்டு விட்டோங்க சார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. பார்டரில் நீங்கள் போடுறது ஆமனுக்கு, அதே மாதிரி வந்து சாமந்தி நீங்கள் போட்டு விடலாம், செண்டு மல்லி போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மக்காச்சோளம் ப பயிரிடலாம். இதுதான் பயிரிட தவிர
இப்போ இப்போ விவசாயிகளை பார்த்தீங்கன்னா தக்காளி உள்ள போடுறாங்க, மிளகாய் போடுறாங்க.
அதில் இல்லைங்க சார். இதனால் வந்து நம்ம நம்மளே நிறைய நிறைய சேலஞ்சிங் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல தக்காளி மிளகாய் வந்து வளர்த்தி எடுக்கிறது பெரிய ஒரு சவாலா இருக்கு.
தக்காளிலையும் பெரிய பெரிய சவாலாக இருக்கு.
அதில் நோய்கள் வந்து நம்ம அதிகமா பார்க்குறோம். அதிகமான இலை சுருட்டு வருது, அதிகமான அசுவினி வருது, அதிகமான நோய்கள் வந்து உண்டு பண்ணுது. புதுசு புதுசா
அதனால் அது தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி காய்கறி பயிர், ரெகுலர் கிராப்புன்னு சொல்லக்கூடிய காய்கறி பயிர்களை தவிர்க்கிறது நல்லது. சிறு குறு தானியங்களை விதைக்கிறாங்க.
விதைக்கலாம்.
சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க சார், அந்த சமயத்தில் எங்களால் வந்து இந்த வாழை ஊ ஊடுல வந்து நான் ரீசெண்டாக ஒன்று பார்க்குறப்ப மேட்டூர் பகுதியில் பார்த்தேன். அவர் ஒரு விவசாயி சிறப்பாக பண்ணியிருந்தார். என்னென்னு பண்ணால், எங்களால் அந்த பசுந்தாள் உரத்தை அப்போ பயிரிட முடியல, இப்போ நாங்கள் விதைச்சி விட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ், அது வந்து நம்ம வந்து பூக்கிற ஸ்டேஜில் மடக்குழவு பண்ணுவோம்.
ம்
இவர் என்ன பண்ணார், சிறு அது வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணார்.
ம் ம் ம்
அறுத்து கீழே அந்த ம மரத்துக்கு அடியில் போட்டுட்டா அது ஃபெர்டிலைஸ் ஆகிடுங்க, மண் அணைப்பு பண்ணிட்டா நாங்கள் வந்து ஒவ்வொரு களைக்கும் உங்கள் ஃபெர்டிலைஸ் ஆயிருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ இது கூட சிறப்பு தான். இன்னும் நாங்கள் களையை கண்ட்ரோல் பண்ணோம், எங்களால் தோட்டத்தை வந்து பராமரிக்க முடியும்னா ஒவ்வொரு வட்டார வழக்கில் மாறுங்க, உழுவல் கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிர்களை வந்து நம்ம பயிரிடலாம்.
ம்
எட்டுலேருந்து பத்து கிலோ நம்ம வந்து விதைப்பு செய்யலாம். அப்போ அடர்வாக இருக்கிறப்ப வந்து கொள் வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிர், அது வந்து களையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது.
ம்
ஸோ இந்த பயிரை வந்து நம்ம ரெக்கமெண்டேட் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மாட்டு தீவனத்துக்காக பயன்படுத்த கொள் ஒரு சில நேரங்களில் தான், அதாவது வந்து பனிக்காலங்களில் டிசம்பர் அந்த மாதிரி டைமில் தான் வந்து விளைச்சல் கொடுக்கும்.
வரும். ம்
மற்ற நேரத்தில் வந்து வளர்ந்து கொடியாக பசுந்தழையை தான் கொடுக்கும். ஒரு தீவனமாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கால்நடை எல்லாருக்கிட்டையும் இருக்குது, எல்லாரும் மாடு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். போய் தக்க பூண்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பசுமை பசுந்தாள் உரங்கள் அது வந்து நம்ம பயிர் பண்ணணும். அது விதைகள் வந்து ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ இருபது கிலோ விதைச்சிங்கன்னா தான் கிட்டத்தட்ட நாலரைலேருந்து நாலரை டன் உங்களுக்கு வந்து பசுந்தாள் உரம் கிடைக்கும். அதிலிருந்து நாற்பத்தி மூணு கிலோ தான் நைட்ரஜன் கிடைக்கும். அப்போ நாற்பத்தி மூணு கிலோ தான் நைட்ரஜன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் விதைக்காத விட்டுறக்கூடாது. நாற்பது நாற்பத்தி மூணு கிலோ நைட்ரஜனோட சேர்ந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைய கிடைக்குங்க.
அதுக்காக நான் யூரியா வாங்கிட்டு வந்து போட்டுறேங்க சார், நூறு கிலோ யூரியா போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப தவறான புரிதல். நீங்கள் பசுந்தாள் உரங்களை பயிரிடணும். அப்படி பசுந்தாள் உரங்களை பயிரிடக்குள்ள உங்களுக்கு வந்து நேச்சுரலாக காற்று வளிமண்டலத்தில் நார்மலாக கிடைக்கிற காற்றுலேருந்து நைட்ரஜனை பிரித்து தேவையான அளவு வீதம் கொடுத்துரும். ஊடு பயிர் பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா இந்த பயிர்கள் பண்ணலாம். ஸோ பக்கத்தில் வந்து கொடி வகை பயிர்கள் போடுறது தவிர்க்கணும். குறிப்பாக வந்து வெண்டை போடுறது தவிர்க்கலாம். வெண்டை போடுறதுல நம்ம வந்து வெள்ளைப்பேன் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து நமக்கு நிறையா ச சக்கிங் பெஸ்ட் வந்து நம்மளுக்கு பரவக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஊடு பயிராக இந்த பயிர்களை பண்ணலாம், இந்த பயிர்களை பண்ண வேண்டாம். சிறப்பான ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு தானியங்கள் எந்த பயிர்களாக இருந்தாலும் போடலாம், அதில் உளுந்து போடலாம். இன்னொரு விஷயம், வெங்காயம் கூட நடவு பண்ணுறாங்க. வெங்காயம் வெள்ளைப்பேன் அந்த பேன் தாக்கம் இருக்கிறதுனால வெங்காயமும் நாங்கள் ரெஃபர் பண்ணலைங்க சார்.
ம்
சிறப்பாக இருக்கும்.
இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, தென்னை மரம் வச்சு அங்கே வச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, அது மிடியில் வந்து பப்பாளி வைக்கலாமான்னு கேட்குறாங்க.
ம் கண்டிப்பாக இன்டர் கிராப் பண்ணலாம் சார். சிறப்பான நீங்கள் சொல்லக்கூடிய தனி க பயிராக பண்ணிங்கன்னா மட்டும்தான் நாம் சொல்லக்கூடிய என்ன சொல்கிறது ஃபெர்டிலைஸ் வந்து அதுக்கு முறையாக போய் சேரும். உரம் மேலாண்மையாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாகும். இன்டர் கிராப் பண்ணுறப்ப இதுலேருந்து நாம் சொல்லக்கூடிய பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவங்களால ஈல்டிங் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
சப்போட்டாவில் இன்டர் கிராப்பாக பண்ணுறாங்க, சாத்துக்குடியில் பண்ணுறாங்க, எலுமிச்சையில் பண்ணுறாங்க, எல்லா பழ பல வகை மரங்கள்லையும் வச்சுருக்காங்க. மர வகை இப்போ தென்னையில் ஊடு பயிராக பண்ணலாமா, இல்லை வேலை ஒரு வேளை நம்மளுக்கு வந்து பாக்கில் இருக்குது, பாக்கில் இன்டர் கிராப் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
பாக்கு வச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுது, சின்ன செடியாக தான் இருக்குது, அதில் உள்ள வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
ஒரு வருஷம் இருக்குது சின்ன செடி, அதில் வைக்கலாம் வைக்கலாம் தாராளமாக வைக்கலாங்க. ஈல்டிங் வந்து நம்ம சொல்லக்கூடியது தனிப்பயிராக மேஜர் கிராப்பாக பண்ணிங்கன்னா தான் நம்ம சொல்லக்கூடிய அளவீதங்கள் வந்து இது எடுக்க முடியும், ஈல்டிங் எடுக்க முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு fifty fifty to sixty percentage தான் எடுக்க முடியும். இதுக்கு செலவினங்கள் உங்களுக்கு அது கூடுதலாக இருக்கும். தென்னைக்கு ஒரு உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும், இதுக்கு ஒரு உரம் கொடுக்குற மாதிரி. இதுக்கு மாற்று உரங்கள் நிறையா இருக்குது. தென்னைக்கு வேறு, நம்மளுடைய பப்பாளிக்கு வேறு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் அந்த தன்மை அறிந்து சூழல் அறிந்து நம்ம கொடுக்குறது சிறப்பு.
கண்டிப்பா ராஜா, ரொம்ப தெளிவா வந்து ஒரு ஊடு பயிருக்கு இது வந்து ஒரு சிறப்பான பதிவு. என்னென்ன பயிர்களை வந்து பதிவிடணும், பயிரிடணும், என்னென்ன பயிர்கள் வந்து பதிவு பயிரிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கு. அந்த புரிதல் வந்து விவசாயிகள், பப்பாளி விவசாயிகள், குறிப்பா பப்பாளி விவசாயிகள் பயன்படுத்தி அதை பயனடையுமாறு இந்த ஒரு பதிவுல மூலமா கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். எந்த சந்தேகமா இருந்தாலும் செடி வைக்கிறதுல இருந்து நிலத்தை தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து உழவு முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு உழவு முறையிலிருந்து செடி வச்சு செடிக்கு தேவையான உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, அதுக்கப்புறம் வியாபார முறை அனைத்து வந்து ஆலோசனைகள், அறிவுரைகள் வழங்கப்படும். அதுதான் நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையுடைய அந்த பசுமை குடியிலுடைய மெயின் நோக்கமே அதுதான். நன்றி, வணக்கம்.